ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 72ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 3ல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருவும் கனியும் வந்துட்டு சேர்ந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அவங்களாம் ஒரு டீம். பாரு, கனி, ஆதிரை, கம்ருதீன் 4 பேரும். ஸோ அந்த கிளாக் டாஸ்க்கை எப்படி வந்து வின் பண்ணலான்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அடுத்த டீமை எப்படி டைவர்ட் பண்ணலான்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் போயிட்டு வெறுப்பேற்றுங்க, நீங்கள் நல்லா வெறுப்பேற்றுவீங்களா இல்லை கமருதீன் நல்லா வெறுப்பேற்றுவாரா அப்படின்ற மாதிரி ஆதிரை கிட்ட வந்து கேட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. நான் உங்களுக்குள்ளே வெறுப்பேற்றிக்க மாட்டீங்க, நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஆடியன்ஸை வெறுப்பேற்றுவீங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. என்ன ஒரு டாஸ்க் கூட உருப்படியாக ஆடாதுங்க இதுங்க, இந்த பிளானிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. இத்தனை நாள் ஆகுது, ஒரு கண்டஸ்டண்ட்டை கூட இவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க, இவங்க சூப்பர்டா அப்படின்ற மாதிரி நினைக்கவே தோணல. எல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு கன்றாவியாக தான் இருக்குங்க. ஒருத்தர் கூட ஜெயிக்கிறதுக்கான ஒரு இதுவே இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மக்களே.